அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. Viduthalai Chiruthai கட்சி சில மாதங்களுக்கு முன்னாடி நடத்தின அந்த மது குடிப்பு மாநாடு, இது நம்ம வச்ச பேர் மக்களே, அவங்க வச்ச பேர் பார்த்தீங்கன்னா மது ஒழிப்பு மாநாடு. இந்த மது குடிப்பு மாநாடு நடத்த நடத்துவதற்கான விஷயத்தை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துருந்தோம். ஆனால் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் நடத்தியது எவ்வளோ பெரிய ஃபேக் மாநாடு அப்படிங்கிறத பற்றியும், மக்களை எப்படி முட்டாளாக்குறாங்க அப்படிங்கிறத பற்றியும், அது மட்டும் இல்லாமல் நம்மளே சொல்லியிருக்கோம் மக்களே, அதாவது விடுதலை சிறுத்தை கட்சி என்ன பண்ணுறாங்களோ அதுக்கு இலவச இணைப்பாக சிபிஎம் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்திருக்கோம். இப்போது அதே மாதிரி கள்ளக்குறிச்சியில் இந்த ஸ்ரீமதி தற்கொலை வழக்கை கொலை வழக்காக மாற்ற சொல்லி CPIM Balakrishnan போட்டிருக்கக்கூடிய அந்த அறிவிப்பை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கனியாமூரில் ஸ்ரீமதி அப்படிங்கிற ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் டுவெல்த்து படிச்சுட்டு இருக்கிறப்போ அவங்க அந்த அந்த மாணவியோடைய சித்தி கொடுமை தாங்க முடியாமல் சித்தி ஃபோன் போட்டு செல்வி சித்தி செல்வி ஃபோன் போட்டு வர ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு வா, பிரேஸ்லெட் யாருது, யார் வாங்கி கொடுத்த பிரேஸ்லெட்டு, அது தொலைஞ்சதுக்கு நீ அழுதுகிட்டு இருந்த, ஞாயிற்றுக்கிழமை கிளம்பி வீட்டுக்கு வா, நான் என்னென்னு கவனிச்சுக்கிறேன்னு சொல்லி ஃபோனில் மிரட்டினதன் காரணமாக அதற்கு பயந்து போய் மேலேருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டு அந்த மாணவி. இப்போ இந்த வழக்கை ஃபஸ்ட்டு சிபிசி ஃபஸ்ட்டு வந்து லோக்கல் ஸ்டேட் போலீஸ் விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சிபிசிஐடிக்கு மாற்ற சொன்னாங்க. சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு ஹைகோர்ட்டுடைய மானிட்டர்ட் கேஸாக இந்த வழக்கு நடந்தது. இந்த கேஸை விசாரித்த சிபிசிஐடி சார்ஜ் ஷீட் போட்டாங்க. சார்ஜ் ஷீட் மொத்தம் ரெண்டாயிரத்தி நானூறு பக்கம் போட்டிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி நானூறு பக்கம் போடப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாணவி தற்கொலை பண்ண தான் இறந்து போயிட்டாங்க அப்படின்னும், தற்கொலைக்கு காரணம் செல்வி தான் அப்படிங்கிறதும் போடப்பட்டிருக்கிறது. இப்போ அதற்கு பிறகு இதெல்லாம் தற்கொலை தான் நடந்திருக்கு, இது கொலை பண்ணப்படலை, ரேப் பண்ணப்படலைன்னு தெரிஞ்சும் திராவிடமணி அப்படிங்கிற விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகி, அவனுக்கு வந்து பட்டப்பெயர் பார்த்தீங்கன்னா கள்ள நோட்டு அடித்து மிஷினோடு மாட்டிய திராவிடமணி, காண்டம் திருடன் திராவிடமணி நிறைய பேர் இருக்குது மக்களே. இந்த பேரை கொண்ட இவ்வளோ ஹைலைட்ஸ் வச்சிருக்கக்கூடிய திராவிடமணியோட இன்ஸ்டிகேஷனால் செல்வி திராவிடமணி பேர் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா, ஜூலை செவன்டீன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் அந்த ஸ்கூலை பிளான் பண்ணி கலவரம் பண்ணி ஆள் செட் பண்ணி சரக்கு வாங்கி கொடுத்து கஞ்சா வாங்கி கொடுத்து எவன் என்னென்ன பண்ணணும், நீ போய் சிசிடிவி கேமரா எடுத்துகிட்டு வந்துரு, நீ போய் டிவி கேமரா எடுத்துகிட்டு வந்துரு அப்படின்னு ஒரு ஒருத்தவனுக்கும் கரெக்டாக எந்தெந்த இடத்துல என்னென்ன இடம் இருக்குது, என்னென்ன விஷயம் இருக்குது, என்னென்ன ரூம்ஸ் இருக்குது, எங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதை செல்வியின் மூலியமாக பக்கா ப்ளூ பிரிண்ட் போடப்பட்டு நடத்தப்பட்ட கலவரம். அது நிறைய பேர் சொல்கிறாங்க இது வந்து போட்ட கலவரம் மாறிச்சுன்றாங்க. நமக்கு that's not the case. இது கலவரம் பிளான் பண்ணி பண்ணப்பட்ட ஒரு கலவரம் அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். இப்போ இந்த கலவர வழக்கிலையும் ஏ ஒன் குற்றவாளி செல்வி, ஏ டூ குற்றவாளி திராவிடமணி அப்படிங்கிறது போடப்பட்டிருக்குது. இருபத்தி நாலாயிரம் பக்கம் சார்ஜ் ஷீட். இப்போ இதனை எதிர்த்து சிபிஎம் சொல்லிருக்காரு, என்ன சொல்லிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாணவி வழக்கை கொலை வழக்காக மாற்ற வேண்டும், அதை மாற்றி இதை விசாரிக்கணும்னு கேட்டிருக்காரு. இப்போது ஒரு விஷயம் பார்க்கலாம் மக்களே. விசிக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாணவி வழக்கை ஃபஸ்ட்டு செல்வி என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாணவி வழக்கை வந்து வேறு தனி நீதிபதியோடைய விசாரணைக்கு மாற்றுக்குன்னு கேட்டிருக்கா. அது வேகலை, பப்பு வேகலை. இப்போ CPIM Balakrishnan சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, மாணவி கொலை வழக்கை மாற்ற கேட்டுக்கிறார். நாமளை தான் கேட்குறோம் மக்களே. ஸ்ரீமதி இறப்பு வழக்கை கொலை வழக்காக மாற்ற வேண்டும், ஆனால் கொலை செய்தவர் செல்வி. ஏன்னா மக்களே, தற்கொலைக்கு தூண்டியது அப்படிங்கிறது இருக்கிறது கொடுமையான விஷயம். ஒருத்தவனை போய் கார்னர் பண்ணி நீ இப்போ நீ செத்துடுற, இல்லைன்னா நான் என்ன பண்ணணும்னு தெரியாது அப்படிங்கிற மாதிரி தற்கொலைக்கு தூண்டுறதுன்றது மிகப்பெரிய கொடுமையான கொடூரமான விஷயம். ஒரு பதினேழு வயசு பொண்ணு, அந்த வளர்த்த சித்தி செல்வி, இப்போ ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு போனால் வீட்டுக்கு வந்தே தீரும்னு சொல்லிட்டான். இப்போ வரைக்கும் ஃபீஸ் கட்டலை ஆக்சுவலாக. ஆனால் ஃபீஸ் கட்டலைன்ற மேட்டர் அந்த பொண்ணுக்கு தெரியாது, ஸ்கூல் ஃபீஸ் கட்டலைன்றது. ஞாயிற்றுக்கிழமை நீ வீட்டுக்கு வந்தே ஆகணும். யார் அந்த பிரேஸ்லெட்டு, யார் கொடுத்த பிரேஸ்லெட்டு, அது காணாமனா நீ அழுவியா துடிப்பியா கடந்து அப்படின்னு மிரட்டுறா ஃபோனில் ஞாயிற்றுக்கிழமை. அது which is on tenth of July மிரட்டுறா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம். So that was on Sunday. அன்னைக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஃபோனில் பேசியிருக்கா அந்த ஸ்ரீமதியோட. அப்புறம் என்ன சொல்லியிருக்கான்னா, மண்டே அன்னைக்கு அந்த பையன்கிட்ட, சின்ன பையன், அதாவது தம்பியும் ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கான், அவன்கிட்ட பிரியாணி கொடுத்து விட்டு சண்டே வீட்டுக்கு வர சொல்ல அவளை அப்படிங்கிறது மிரட்டிட்டு மிரட்ட மிரட்ட சொல்கிறான். அப்போ இவன் போய் சொல்கிறான், அந்த பையன், அக்கா சண்டே வீட்டுக்கு வர சொன்னாங்க அம்மா அப்படின்னு சொல்கிறான். இப்போ சண்டே வீட்டுக்கு போனால் எப்படி இப்போ லெவன்த்து படிக்கும் பொழுது இதே மாதிரி தான் ஒரு பையன்கிட்ட பேசினதுக்கா பேசினதை வச்சு தன் முட்டியில் சுற்றியை வச்சு அடித்து முட்டியை உடைச்சாலோ, எப்படி லெவன்த்து படிக்கும் பொழுது பையன்கிட்ட பேசணுன்ற காரணத்துக்காகவே காலை எந்திரிச்சதும் யூரினை எடுத்து யூரின் டெஸ்ட் பண்ணி ப்ரெக்னன்சி டெஸ்ட் ப்ரெக்னன்சி டெஸ்ட் எடுத்தாலோ, எப்படி வந்து பனியார குச்சியை வச்சு அவனுடைய முதுகில் குத்துனாலோ, எப்படி கொடக்கம்பு வச்சு குத்துனாலோ அதே மாதிரி அடிச்சிருவாளோ, சித்திரவதைப்படுத்திடுவாளோ, நம்மளை படிக்க விட மாட்டாளோ, திரும்ப ஸ்கூல் சேர்க்காம விட்டுருவாளோ அப்படிங்கிற பயத்திலேயே ஒரு பொண்ணு, ஒரு பதினேழு வயசு பொண்ணு தற்கொலை பண்ணிட்டு இறந்து போகிறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு அந்த பொண்ணு மன உளைச்சல் ஏற்பட்டிருந்தா, எந்த அளவுக்கு அந்த பொண்ணு விரக்தி ஆயிருந்தா, எந்த அளவுக்கு அந்த பொண்ணு இந்த செல்வி மேலே கோவம் இருந்தால், ஆனால் அந்த கோவத்தில் என்ன பண்ண முடியும்? இயலாமையின் வெளிப்பாடு. நான் என்ன வே வேலை செய்கிறேன்னா, சம்பாதிக்கிறேன்னா, இல்லை வந்து படித்து முடிச்சிட்டேன்னா, இல்லை எனக்குன்னு எனக்குன்னு போகிறதுக்கு ஏதாவது ஒரு ஒரு அடைக்கலம் இருக்கா, ஒன்றுமே இல்லாமல் இருக்கேன், நான் என்ன பண்ண முடியுதுக்கு மேலே அப்படிங்கிற ஒரு விரக்தியின் வெளிப்பாட்டை தற்கொலை பண்ணி இறந்து போகிற அந்த பொண்ணு. இதை தற்கொலைக்கு தூண்டிய வழக்கு அப்படிங்கிறது போடாமல் கொலை வழக்காக மாற்ற சொல்கின்ற பாலகிருஷ்ணனுக்கு நம்ம ரொம்ப பாடு தெரிவிச்சுக்க ஆசைப்படுறோம் மக்களே. இதை கொலை வழக்காக பதிவு பண்ணி செல்வியை ஒரு கொலைகாரி அப்படின்னு பட்டத்தோடு கொண்டு வரணும்னு ஆசைப்படுற பாலகிருஷ்ணன் மார்க் தெரிவித்து ஆசைப்படுற மக்களே. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, சில மாதங்களுக்கு முன்பு விசிகே நடத்திய மது குடிப்பு மாநாடு, ஆனால் டைட்டிலில் மது ஒழிப்புன்னு போட்டிருப்பாங்க. இப்போது ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருமாவளவன் போ ட்வீட் நான் படித்து காட்டுறேன் பாருங்கள்.
ஏஐடியூசி டாஸ்மாக் பணியாளர்கள் சார்பில் பணி நிரந்தரம் கமா காலமுறை ஊதியம் கமா ஓய்வூதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தலைமைச் செயலகம் முன்பு காலவரையற்ற காத்திருப்பு போராட்டம் தோழர் முத்தரசன் அவர்களின் தலைமையில் நடைபெறுகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் டாஸ்மாக் பணியாளர்கள் சங்கம் அதில் பங்கேற்கும். அதாவது மக்களே, ஒரு கட்சிக்கு ஏகப்பட்ட அணி வச்சுருப்பாங்க. மாணவர் அணி வச்சுருப்பாங்க, ஐடி வச்சுருப்பாங்க, ஐடி வச்சுருப்பாங்க, ஸ்ட்ராட்டஜிக்கல் டீம் வச்சுருப்பாங்க, அப்புறம் உழவர் அணி, விவசாய அணி, அப்புறம் வந்து மீன் மீன் வாங்க மீன் பிடிக்கிறவங்களுடைய அணி, இப்படி பல அணிகள் வச்சுருப்பாங்க ஒரு கட்சிக்குள்ளே. ஆனால் விசிகேல பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் டாஸ்மாக் பணியாளர்கள் சங்கம் அதில் பங்கேற்கும். அதாவது யோசிச்சு பாருங்க மக்களே, டாஸ்மாக் பணியாளர்கள் சங்கம் சங்கம் வச்சுக்கிறாங்க இவங்களே விசிகேக்குள்ள. ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து மது ஒழிப்புன்னு பேனர் வச்சு ஒரு மாநாடு நடத்திட்டு இருக்காங்க. இது எவ்வளோ பெரிய முரண்பாடு பார்த்துங்க மக்களே. அடுத்தது, டாஸ்மாக் பணியாளர் சங்கத்தின் நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதாவது நம்ம அப்பயே சொன்ன மக்களே, அந்த டா அந்த மது குடிப்பு மாநாட்டில் ஒரு மது ஒழிப்புன்னு பேசுகிறாரு, இதில் கலந்து கொள்ளக்கூடிய விசிகே தொண்டர்களே எத்தனை பேர் குடிச்சிட்டு வரான்றதை பாருங்க நம்ம பேசியிருந்தோம். சொன்ன மாதிரியே அன்றைக்கி பல பேர் குடிச்சிட்டு வந்தானுங்க, மாடு முடிஞ்சோன்னே பல பேர் உட்காந்து குடிச்சிட்டு இருந்தாங்கன்றதை ஃபோட்டோஸ் தான் பார்த்துருப்போம் மக்களே. இது ஒன்று. ரெண்டாவது, மது ஒழிப்புன்னு விசிகே சொல்லுது அப்படின்னால் டாஸ்மாக் ஊழியர்களுக்கு சங்கம் வச்சுருக்கீங்க நீங்கள் உங்களுடைய விசிகேக்குள்ளே. அப்போது எவ்வளோ பெரிய பித்தலாட்டம் பண்ணுறாங்கன்ற நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டும் மக்களே. அப்போது மக்கள் மதுவை வந்து ஒழிக்கணும், மது குடிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறனம்லாம் உங்களுக்கு கிடையவே கிடையாது. முழுக்க முழுக்க மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்றி ஓட்டு வாங்கணும் அப்படிங்கிறதுல கில்லாடியாக இருக்கிறாரு திருமாவளவன் பார்க்க முடிகின்றது. இப்போ இதற்கு மேலும் மக்கள் ஏமாற வேண்டுமா? பெண்கள் ஏமாற வேண்டுமா? அந்த மாநாட்டை பார்த்தீங்கன்னா பல பெண்கள் வந்து புலம்பிகிட்டு இருந்தாங்க. என் பையன் வந்து கஞ்சா கடிமையாயிட்டான், என் ஹஸ்பண்ட் வந்து குடிக்கடிமையாட்டாலும் புலம்பிகிட்டு இருந்தாங்க. இவங்கெல்லாம் என்னமோ திருமாவளவன் கூப்பிட்டு திருமாவளவன் வந்து மது ஒழிப்புன்றாரு, மது ஒழிஞ்சுன்னு நினச்சி வந்தாங்க பாருங்க மக்கள். அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ சமர்ப்பணம். இவர் இவர் கட்சிக்குள்ளேயே டாஸ்மாக் பணியாளர்கள் சங்கம் சங்கம் வச்சிருக்காருன்றதை இவரே போட்டுருக்கார் ட்வீட்டா. அப்போது அப்படிப்பட்ட சங்கம் வச்சு நடத்தக்கூடிய விசிகே கட்சிக்குள்ள திருமாவளவன் எப்படி மத ஒழிக்க முடியும், எப்படி மதுவை ஒழிப்பார் அப்படிங்கிறதை பெண்கள் புரிந்து கொள்ளுங்கள். இதற்கு மேலும் திருமாவளவன் நம்பி நீங்கள் ஓட்டு போடுறீங்களா இல்லையான்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. உங்களுடைய கணவர் மதுக்கு அடிமையாகிறாரு, மகன் கஞ்சாக்கு அடிமையாகிறாரு, இதுக்கெல்லாம் நான் மா மாநாடு மாநாடு நடத்தி அடுத்த நாளே மொத்தம் ஒழிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபேக்கான நம்பிக்கையை கொடுத்து உங்கள் ஓட்டை வாங்குவதற்காக என்னென்ன வேலை பார்த்துருக்காருன்ற நீங்கள் பாருங்கள். எப்பவுமே ஒன்று சொல்கிற மக்களே, நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு இங்கே லிக்கர் அப்படிங்கிறத ஒழிக்க முடியாது. நான் மறுபடியும் சொல்கிற விஷயந்தான், லிக்கரை ஒழிக்கலாம் முடியாது. மதுவை ஒழிச்சா இங்கே அவன் இங்கே வந்து மிகப்பெரிய கிரிமினல் ஆகிடுவான், இல்லைன்னா கலாச்சாரம் அதிகமாயிரும். ஆனால் தரமாக கொடுங்க, கம்மியாக கொடுங்க விலை, இதுதான் நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள். தரமாகவும் கம்மியாகவும் கொடுத்தா அது முக்கியமாக கடையோட டைமிங் குறைச்சிருங்க. இது மூணும் செய்யப்பட்டால் ஆட்டோமேட்டிக்காக மக்கள்கிட்ட கொஞ்சம் அந்த ஒரு குறைவு குறைஞ்சி அவங்க யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு இது ஏற்படும். முக்கியமாக உடம்பு பாதிக்கல பாதிப்பு இல்லாமல் இருக்கும், குடிச்சிங்க செத்து போக மாட்டான்றது சொல்லுகிறோம். ஆனால் மது ஒழிப்பு அப்படிங்கிறதெல்லாம் இதற்கு மேல் தமிழ்நாட்டில் சாத்தியமே கிடையாது. அதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணலாம், நல்ல விதமாக பண்ணலாம். இப்போது பாண்டிச்சேரியில் பொறுத்தளவுக்கு ஒரு தரம் மெயின்டைன் பண்ணுறாங்க, தமிழ்நாட்டின் தரம் கிடையாது. தரத்தை அதிகப்படுத்தினால் இங்கே உள்ளவனுங்க சாகாமல் இருப்பான். இப்போ ஏன் பெண்கள்லாம் அவஸ்தைப்படுறாங்க? சார் குடிக்க அடிமையாயிடுறான், வேலைக்கு போக மாட்டேங்கிறான், சம்பாதிக்க மாட்டேன்றான், குடிச்சு குடிச்சு உடம்புக்கு எடுத்துக்கிறான், செத்து போயிடறான் அப்படின்றாங்க. இப்போ இந்த விஷயம் கிளியர் பண்ண வேண்டும் என்றால் ஃபஸ்ட்டு டைமிங்கை ஈவினிங் ஆறுலேருந்து பத்து வரைக்கும் தான் ஸ்ட்ரிக்டாக வைக்கணும். அப்போது மற்ற நேரத்தில் பிளாக்கு கூட கிடைக்காது உங்களுக்கு அப்படிங்கிற ஸ்ட்ரிக்ட் பண்ணணும் கவர்மெண்ட். அதை பண்ணால் ஃபஸ்ட்டு டைமிங் குறையும் பொழுது அதோட அதோடைய விற்பனை குறையும். ரெண்டாவது, தரமாக கொடுத்தீங்கன்னால் உடம்பு வந்து வீணாகாமல் இருக்கும். அடுத்து ரேட்டு கம்மியாக கொடுத்தா கொஞ்சம் காசை வீட்டுக்கு அவங்க கொண்டு போய் கொடுப்பான்றது பார்க்கும். மூணு விஷயம் பண்ணால் மட்டும்தான் இந்த இடத்துல மதுவை we can streamline it. மதுவை ஒழிக்கிறதுலாம் வாய்ப்பே இல்லை. கஞ்சா ஒழிக்கப்பட வேண்டும். ஏன்னா அது வந்து ஒரு சின்ன சின்ன பசங்களும் அடிமையாகிட்டு இருக்காங்க. இல்லை கஞ்சா லீகலைஸ் பண்ணி விட்டுருங்க கஞ்சாவை. ஒரு காலத்தில் சிகரெட் லீகலைஸ் பண்ணாமல் இருந்தது, தென் சிகரெட் வாஸ் லீகலைஸ்ட். அதேமாரி கஞ்சா லீகலைஸ் பண்ணி விட்டுருங்க பேசாமல். லீகலைஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா இது வந்து குற்றமாக மாறாது, கடத்த மாட்டோம் அப்படிங்கிறத பார்க்க வேண்டும். ஆனால் எல்லாத்தையுமே நம்ம சொல்கிறோம் மக்களே, மது முன்னாடி வந்து ஒரு இது காஷன் போட்டிருப்பாங்க, ஸ்மோக்கில் காஷன் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி என்னதான் காஷன் போட்டாலும் இதற்கு அடிமையாகிறவங்கன்றது செல்ஃப் டிசிப்ளின்லாம் அடிமையாக மாட்டாங்க, இல்லைன்னா அடிமை ஆகிடுவாங்க, அதை மாற்றவே முடியாது. ஆனால் எப்படி விடுதலை சிறுத்தை கட்சி மாதிரியான திருமாவளவன் ஆட்கள் பார்த்தீங்கன்னா they take a double standard. அது ரெண்டு வேஷம் போட்டுட்ருக்கிறாங்க. ஒரு பக்கம் வெளியே வந்து நான் மது ஒழிக்க போகிறேன்னு பேசிக்கிட்டு இருக்கிறதும், அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே டாஸ்மாக் ஊழியர்களுக்குன்னு சங்கம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு விசிகேக்குள்ளே. இது என்ன முரண்பாடுன்றதை பார்த்துக்கொள்ளுங்கள். இந்த மாதிரி விஷயத்தில் உண்மையாக டாஸ்மாக ஒழிக்க முடியாதுன்னு சொல்கிறான் பாருங்க, அவன் நம்புங்க. பெண்கள் ஒழிக்கிறேன் நான் ஒழிக்க போகிறேன்னு பொய் சொல்லிக்கிட்டு உள்ளே இப்படி ரெட்டை வேடம் போடுறான் பாருங்க, அவன் நம்பவே நம்பாதீங்க பெண்கள். இதுக்கு மேலும் திருமாவளவன் ஓட்டு போட போகிறீங்கன்னா நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க பெண்களே. எனக்கு என்னுடைய கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.